Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் நேற்று இந்த நேரம். இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. இது வந்து ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு நேற்று இந்த நேரம்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் தலைப்பை வச்ச இயக்குனருக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வந்து இங்கிலீஷ்ல தான் வைக்கிறாங்க. ஆனா இந்த படத்துக்கு தமிழ்லயே இயக்குனர் டைட்டில் வச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவரை வந்து பாராட்டி ஆகணும். இப்ப இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. இப்ப நேரடியாக திரை விமர்சனத்துக்கு போகலாம். இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் புதுமுகங்கள். எல்லாருமே புதுமுகங்களா இருந்து தான் ஸ்டார் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் ஸ்டார் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தோட ரிவ்யூல கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த படத்தோட கதை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊட்டிக்கு வந்து டூர் போறாங்க. பசங்க பொண்ணுங்கெல்லாம் டூர் போறாங்க. டூர் போகும்போது ஒருத்தர் காணாம போயிடுறாரு. காணாம போனவரை வந்து போலீஸ்ல இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னு போலீஸ் என்கொயரி நடந்துகிட்டே இருக்கு. இப்படி சில சீக்வன்ஸ் போய்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தரும் காணாம போறாரு. இப்ப இந்த ரெண்டு பேரும் காணாம போனவங்க கிடைச்சாங்களா இல்லையாங்கிறது அப்படியே கதை போய்கிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. இறந்ததை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறத போலீஸ் மறுபடியும் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த நண்பர்களுக்குள்ள ஏதாவது வேற பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சா இல்லையாங்கிறத இந்த படத்தோட நேற்று இந்த நேரம் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா படத்தோட பின்னணி இசை வந்து நல்லாவே வாய்ச்சிருக்காரு இசையமைப்பாளர். பாடல் வரிகளும் பாடல்களும் நல்லா இருக்கு. ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராபி நைட் எஃபெக்டா இருக்கட்டும், ஊட்டியை காமிச்ச விஷயங்களா இருக்கட்டும், ஒளிப்பதிவு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ் ஒளிப்பதிவு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர்ஸ், ஹீரோவா இருக்கட்டும் ஹீரோயினா இருக்கட்டும், அவங்கவுங்க கேரக்டர்ஸை வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஆஹ் அதிகப்படியான நடிப்பை கொடுக்காம கரெக்டா அந்த நடிப்பு, அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை அழகா பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ். ஃபர்ஸ்ட் ஹாப் போர் அடிக்காம டக்குன்னு டிராவல் ஆகுது, செகண்ட் ஹாப் போர் அடிக்காம டக்குன்னு டிராவல் ஆகுது. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று இந்த நேரம் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது குறைகள்னு பார்த்தா சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யுது இந்த படத்துல. இருந்தாலுமே அதெல்லாமே பெருசா வந்து எனக்கு வந்து தெரியல. ஆஹ் ஓவராலா பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தடவை பார்க்கலாம். ஆஹ் ஃபேமிலியோட கூட பார்த்து இந்த படத்தை வந்து நீங்க வந்து ரசிக்கலாம். நேற்று இந்த நேரம் திரைப்படத்தை நான் சொன்ன இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.